உதயநிதி எப்போ துணை முதல்வராக ஆவார்? இந்த கேள்வியும் எதிர்பார்ப்பும் திமுக தொண்டர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இது குறித்து முதல்வர் ஸ்டாலினிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா,
பழுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
கோரிக்கை வலுத்திருக்கு ஆனால் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பழுக்கவில்லை அப்படின்னா அந்த பதிலுக்கு மத்தியில பல கேள்விகள் எழுந்திருக்கு. ஏன் வந்து இன்னும் வந்து உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கல அப்படின்ட்டு. ஏன்னா முதல்வர் ஸ்டாலினோட உடல்நிலையும் அவரோட வயதையும் பொறுத்து உதயநிதிக்கு சீக்கிரம் வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அந்த கட்சி தொண்டர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கு. உதயநிதி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவருக்கும் வந்து சீக்கிரம் வந்து துணை முதல்வர் பதவியை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தாலும் கட்சியில இருக்கிறது மோஸ்ட்லி எல்லாருமே சீனியர் மோஸ்ட் பீப்புள். அவங்களாம் கலைஞர் கருணாநிதி காலத்துல இருந்து கட்சியில இருக்கவங்க, ஸ்டாலினோட நண்பர்களாக பழகினவங்க. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து கட்சி தலைவராக முதல்வராக இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அந்த மரியாதை கொடுத்தாலும் அவங்க எல்லாமே நண்பர்களாக இருக்கவங்க. முதல்வர் ஸ்டாலினே ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், டிஆர் பாலு நாங்களாம் வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்படியான சீனியர்கள் கட்சியில் ஸ்டில் இன்னும் வந்து ஆக்டிவாக இருக்கும் பட்சத்தில் உதயநிதி துணை முதல்வராக ஆகிறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் இருந்தாலும் உதயநிதி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம துணை முதல்வர் டெப்டி சிஎம் ஆனோம்னா இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் அவருக்கே இருக்கு அப்படிங்கிறத அரசியல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ துணை முதல்வர் பொறுப்பு வந்ததுக்கப்புறம் மாவட்ட ரீதியாகவோ அதாவது கட்சி ரீதியாகவோ ஆட்சி ரீதியாகவோ ஒரு முடிவெடுக்கும் போது சீனியர் அமைச்சர்கள் இல்லை சீனியர் மாவட்ட செயலாளர்கள் தன்னோட பேச்சை கேட்கலை அப்படின்னா என்ன செய்யறது அப்படிங்கிற சந்தேகமும் உதயநிதிக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து உதயநிதி வந்து டெபுட்டி சிஎம்மாக பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு ஒரு தடைக்கலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் வந்து இளைஞரணி திமுக இளைஞரணி செயலாளர் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவரோட ஆதரவாளர்களை கட்சிக்குள்ளே அதிகமாக்குனாங்க. ஸோ அவரோட ஆதரவாளர் சிலர் வந்து இப்போ எம்பி ஆகியிருக்காங்க. ஸோ கட்சியில் உதயநிதியோட சப்போர்ட்டர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் இப்போ அதிகமாகிட்டு இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் இருந்தாலும் durai murugan, டிஆர் பாலு, எ வ வேலு போன்ற அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ், சீனியர் மாவட்ட செயலாளர்களை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் தன்னோட பேச்சுக்கோ தன்னோட முடிவுக்கோ ஒத்து வரலை அப்படின்னா அது வந்து கட்சிக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு தயக்கம் வந்து உதயநிதிக்கு இருக்கலாம். இந்த டைமிங்கில் தான் வந்து kalaignar enum thaai அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று நடந்துச்சு. இந்த நூல் வந்து மினிஸ்டர் எ வ வேலு எழுதின புத்தகம். இந்த வெளியீட்டு விழாவில் rajinikanth வந்து கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு அவர் பேசின விஷயங்கள் தான் இப்போ உதயநிதிக்கு ஃபேவராக மாறிக்கிட்டு இருக்கு.
இங்கே ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்கிறேங்க, தயவு செஞ்சு எனக்காக.
அவர் என்ன பேசினார் அப்படின்னா, கலைஞர் காலத்துலேருந்து இன்னும் வந்து இந்த கிளாஸை விட்டு போகாமல் நிறைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணது எல்லாமே வந்து சீனியர் மினிஸ்டர் துரைமுருகன், எ வ வேலு போன்ற சீனியர் மினிஸ்டர் தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணி பேசியிருக்கார். ஸோ இவங்களை சமாளிக்கிறது வந்து பெரிய கஷ்டமான விஷயம். அதை வந்து ஸ்டாலின் மிக அழகாக கையாண்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கிரெடிட்ஸை rajinikanth கொடுத்தாலும் இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் என்ன இருக்குது அப்படின்னா, இவங்களை வந்து உதயநிதி ஸ்டாலின் கையாள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ரஜினியோட பேச்சு உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த அச்சம் தான், இந்த ஐயம் தான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இவங்களுக்கான பொறுப்புகளையும் முக்கியத்துவத்தையும் குறைச்சி உதயநிதி ஸ்டாலினோட சப்போர்ட்டர்ஸை கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி அதிகாரத்துக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்க தன்னோட பேச்சை கேட்பாங்க, தனக்கான அங்கீகாரமும் தன்னோட பேச்சுக்கு ஒரு மரியாதையும் இருக்கும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் நினைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. ஸோ rajinikanth பேச வந்தது இதுதானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவரோட பேச்சு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஃபேவராக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ கூடிய விரைவில் வந்து சீனியர் மாவட்ட செயலாளர்கள், மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு உதயநிதி ஸ்டாலினோட ஆதரவாளர்களுக்கான முக்கியத்துவம் கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி அதிகரிக்கும் அப்படின்றதை எதிர்பார்க்குறோம். அப்படி ஒரு ஸ்டேஜ் உருவானதுக்கு பிறகுதான் டெபுட்டி சிஎம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை உதயநிதி ஸ்டாலின் கையாள்வார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ ஸ்டாலின் ஆக்டிவாக இருக்க இந்த டைமிங்கில் வந்து நம்ம Udhayanidhi Stalin versus Vijay versus Annamalai அப்படிங்கிற ஒப்பீடு வைக்கக்கூடாது. பட் நிறைய பேர் இப்படியான ஒரு ஒப்பீடை களத்தில் வைக்கிறதால உதயநிதி ஸ்டாலினுக்கான முக்கியத்துவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனில் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மேலும் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.